ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. ஸ்ரீ பகவானுவாச்ச யாவந்தோ விஷயா பிரேஷ்டாஸ் த்ரிலோக்யாம் அஜிதேந்திரியம் ந சக்னுவந்தி தே சர்வே பிரதிபூரயிதும் நிர்ப. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பரமபுருஷ பகவான் கூறினார். டிரான்ஸ்லேஷன். எனதருமை ராஜனே, மூவுலகங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்தையும் கட்டுப்படாத புலன்களை உடையவனுக்கு கொடுத்தாலும் அது அவனுடைய புலன்களை திருப்திப்படுத்தாது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். செய்யக்கூடாத செயல்கள் என்றாலும் புலனுகர்வுக்காக மட்டுமே அவற்றை செய்கின்ற ஜட உலக மனிதர்கள் பித்தர்களைப் போன்றவர்களே என்று ரிஷபதேவர் கூறுகிறார். இத்தகைய செயல்கள் நல்லவையல்ல. ஏனெனில் அவனுடைய பாவச் செயல்களுக்கு தண்டனையாக அடுத்த பிறவிக்குரிய மற்றொரு உடலை அவன் உருவாக்கி கொள்கிறான். மேலும் மற்றொரு ஜட உடலை அவன் பெற்ற உடனேயே ஜட வாழ்வில் தொடர்ந்த துன்பத்தில் அவன் புகுத்தப்படுகிறான். ஆகவே வாழ்வின் மிக குறைந்த தேவைகளை கொண்டு எப்படி திருப்தியடைவது என்பதை வேத பண்பாடு அல்லது பிராமண பண்பாடு ஒருவருக்கு போதிக்கிறது. மிகச்சிறந்த இந்த பண்பாட்டை போதிக்க வார்ணாசிரம தர்மம் சிபாரிசு செய்யப்படுகிறது. புலன்களை கட்டுப்படுத்துவதிலும் குறைந்த தேவைகளில் திருப்தியடைவதிலும் ஒருவரை பயிற்றுவிப்பதே பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் ஆகிய வார்ணாசிரம பிரிவுகளின் நோக்கமாகும். சீரிய பிரம்மச்சாரி என்ற முறையில் வாமனதேவர் இங்கு தான் விரும்பிய எதையும் கொடுப்பதாக கூறிய பலி மகாராஜாவின் நன்கொடையை ஏற்க மறுத்து வருகிறார். ஒருவன் முழு பிரபஞ்சத்தையும் தன்னுடையதாக பெற்றிருந்தாலும் மன திருப்தி இல்லாமல் அவனால் மகிழ்ச்சியடைய முடியாது. ஆகவே பிராமண, சத்திரிய மற்றும் வைஷ்ய பாரம்பரியம் மனித சமூகத்தில் போற்றி காக்கப்பட வேண்டும். மேலும் தங்களுக்கு தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி திருப்தி அடைவது என்பதையும் மக்களுக்கு போதிக்க வேண்டும். இன்றைய நாகரிகத்தில் இத்தகைய கல்விக்கு இடமில்லை. ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாக சேகரிக்க முயற்சி செய்து இறுதியில் அதிருப்தியையே அடைகின்றனர். ஆகவே கிருஷ்ண பக்தி இயக்கம் குறிப்பாக அமெரிக்காவில் பல விவசாய பண்ணைகளை உருவாக்கியிருக்கிறது. எப்படி வாழ்வின் மிக குறைந்த தேவைகளுடன் ஒருவர் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய முடியும் என்பதுடன் தன்னுணர்வுக்கான நேரத்தையும் சேமிக்க முடியும் என்பதை காட்டுவதே இதன் நோக்கமாகும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்ற மகா மந்திரத்தை ஜபம் செய்வதன் மூலமாக ஒருவரால் மிகச் சுலபமாக தன்னுணர்வை பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.